கொரோனா பரவல் எதிரொலி, கர்ப்பிணி பெண்கள் முகக்கவசம் அணியுமாறு தமிழக நலவாழ்வுத்துறை அறிவுறுத்தல். பக்ரீத் திருநாளை கொண்டாடும் உலகம் முழுவதுமுள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், anbumani ramadoss வாழ்த்து. மத்திய பிரதேசத்தில் போலி அரசு ஊழியர்களின் பெயரில் ஊதியம் வழங்கி இருநூற்று முப்பது கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றிருப்பதாக எதிர்க்கட்சிகள் புகார். நீதியரசர் எம் எஸ் ஜனார்த்தனத்தின் உடலுக்கு காவல்துறை மரியாதையுடன் இறுதி அஞ்சலி செலுத்தப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. மதுராந்தகம் அருகே நடைபெறும் பால பணிகளால் சென்னை கிளாம்பாக்கத்திற்கு பேருந்துகள் தாமதமாக வருவதாக போக்குவரத்து துறை தகவல். தருமபுரி அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் மலையாள நடிகர் ஷைன் டாம் சாக்கோ படுகாயம். தந்தை சி பி சாக்கோ நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு. தொகுதி மறு சீரமைப்பு இன்னும் வராத நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பூச்சாண்டி காட்டுவதாக எடப்பாடி பழனிசாமி சாடல். சென்னை அருகே போவூர் சுந்தரேஸ்வரர் கோவிலில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தேரோட்டம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் அருகே மாட்டுத் தொழுவத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஆறு மாடுகள் உடல் கருகி பலியான பரிதாபம். அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் ஏற்பட்ட மோதல் எதிரொலியாக தொழிலதிபர் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன பங்குகளின் விலை வீழ்ச்சி.